காசியஸ் சொன்னதை டென்த்தில் நான் வந்து டியூஷன் சார் சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு கிளாஸ் நடத்தும் போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் பேசும்போது சொன்னார். என்னோட ஆன்மீக வாழ்க்கையில் நான் ஆன்மீகத்தோட உச்ச நிலையில இடகலை பிங்கலை சுழுமுனை அனுபவங்கள்லாம் பெற்று ஒரு நிலைக்கு மேலே போகும்போது காசியஸ் தேரியை எடுத்து எனக்குள்ளார நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். காசியஸ் சொன்னது எவ்வளோ உண்மை. இந்த தேகம் இந்த உலகம் முழுவதுமே நீர் நெருப்புன்னு சொல்லக்கூடிய சிவம் சக்தியால் ஆனதுங்கிறது தான் டூ டைமென்ஷன் காசியஸ் சொன்னாருன்னு நான் முடிவு பண்ணேன். சயின்ஸையும் இதையும் நீங்கள் ஒன்றா இணைச்சு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம். காசியஸுக்கு எங்கேருந்து இந்த அறிவு தோணுச்சுன்னா, அவனும் ஒரு மனுஷன், அவனுக்குள்ளாரையும் சிவசக்தி தான் வேலை செய்யுது. அவன் ஆனால் வேற பேர் சொல்லிட்டு இருந்திருப்பான். அதோட வெளிப்பாடு என்னோட வெளிப்பாடு எனக்கு இந்த இடத்துல இப்படி, ஓ இது எல்லாமே ரெண்டு தான் இருக்கு. இரவு பகல், ஆண் பெண், இன்பம் துன்பம், எல்லாமே ரெண்டா தான் இருக்கு. அறிவுலேயே நல்ல அறிவு கெட்ட அறிவு, ஒன்று பட்டறிவு சொல்லறிவு. ஒன்று இன்னொருத்தவங்க சொல்றதை கேட்டு நீங்கள் அந்த அறிவை வளர்த்துக்கிறது பட்டறிவு, நீங்களா பட்டு அனுபவிச்சு திருந்தி அந்த அறிவை லேர்ன் பண்ணுறது. நல்லது கெட்டது எல்லாமே ரெண்டு ரெண்டாக தானே இருக்கு. எது ஒன்றா இருக்கு? எதுவுமே ஒன்றா இல்லை. இறைவன்கிற ஒரு சப்ஜெக்டை தவிர்த்து வேற எதுவுமே ஒன்றா இல்லை. பாக்கி எல்லாமே ரெண்டு விஷயமா தான் இருக்கு. உங்க உடம்புல இருக்கிற சக்தி நிலை ரெண்டாக தான் இருக்கு. எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் போகுது. இதை என்னதான் பண்றது? இதை நம்ம வந்து மாற்ற முடியுமா? முடியும். எப்படியெல்லாம் மாற்றலாம்? இதை எப்படி நம்ம உணர்றது? இதுக்குத்தான் ஒரு நாள் அதுக்கு சூட்டபிளாக வருது. அதுவும் நம்ம தமிழ்நாடு தான் அதுக்கு ரொம்ப சிறப்பு. அதுதான் மகா சிவராத்திரி. எல்லா வழிபாட்டிலையும் சைவம் வைணவம் எதை எடுத்தாலும், கிறிஸ்தவம் இஸ்லாமியம் எதை எடுத்தாலும் ஒரு நாள் இரவு, வருடத்தில் ஒரு நாள் இரவு கண்ணு முழிப்பாங்க. வைணவத்தில் வைகுண்ட ஏகாதசி கண்ணு முழிப்பாங்க. சைவத்தில் மகாசிவராத்திரி கண்ணு முழிப்பாங்க.
கிறிஸ்தவத்தில் ஈஸ்டர், ஈஸ்டரில் கண்ணு முழிப்பாங்க. ரம்ஜானில் இருபத்தி ஏழாம் நாள் நோன்பு, இருபத்தி ஏழாம் நாள் நோன்பு கண்ணு முழிப்பாங்க. இப்படி எல்லாருமே ஒரு நாள் வருடத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. இரவு நீ கண்ணு முழிக்கணும். அப்படி கண்ணு முழிச்சு என்னையா பண்ணுறது? நபி வந்து இருபத்தி ஏழாம் நாள் நோன்பு ஃபுல்லாக நீ தொழுதுகிட்டே இருந்துட்டார். ஈஸ்டரில் கண்ணு முழிச்சு அவங்களும் அந்த ஜெபம் அதிலே போயிட்டாங்க. நம்மள என்ன பண்ணோம்? சிவலிங்கத்திற்கு பூஜை, மகா சிவராத்திரி பூஜை அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ண ஆரம்பித்தோம். டிக்ளேர் பண்ணி ஒவ்வொரு கோயிலில் நல்லா நடந்துகிட்டு இருக்கு அபிஷேகம். வைகுண்ட ஏகாதசி நம்ம கண்ணு முழிச்சிருந்து அப்போ வந்து உண்மையாக சொல்கிறேன், பரமபதம் விளையாடுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில. நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி ஆறு தான் உலகத்தில் இருக்குது. லோகத்தில் இருக்கிறது நூற்றி ஆறு, நூற்றி ஏழாவது பரமபத நிலை, அது இந்த லோகத்தில் இல்லை. நூற்றி எட்டு வந்து வைகுண்டம், அது இந்த லோகத்தில் இல்லை. நூற்றி ஆறு தான் நீங்கள் திவ்ய தரிசனம் ட்ராவல் பண்ண முடியும் இந்த தேகத்தோட. இந்த நூற்றி ஏழு நூற்றி எட்டும் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது. நீங்கள் சூட்சமமாக தான் ட்ராவல் பண்ண முடியும், ரகசியமாக தான் ட்ராவல் பண்ண முடியும். அப்போ அந்த வைகுண்ட ஏகாதசி கண்ணு முழிக்கிறவங்க பாருங்க, பரமபதம் தான் விளையாடுவாங்க. ரொம்ப அற்புதமான விளையாட்டு பரமபதம். பார்த்துருக்கீங்களா? தாயங்கட்டை, ரெண்டு தாயங்கட்டை வச்சுருப்பாங்க. அதில் ஒரு கோடு, ரெண்டு கோடு, மூணு கோடு, எத்தனை கோடு இருக்கும்? அஞ்சு ஆறு அப்படிலாம் இருக்கு. சரி சரி சரி, உங்கள் அறிவு தூரம் போதும். தாயாங்கட்டைக்கு பக்கமே நாலு தான். நாலு பக்கத்தில் அஞ்சு ஆறு ஏழு. ஒரு பக்கம் எம்டியாக இருக்கும், அடுத்த பக்கம் ஒன்று இருக்கும், அதுக்கு அடுத்த பக்கம் ரெண்டு இருக்கும், அதுக்கு அடுத்த பக்கம் மூணு கோடு தான் இருக்கும். அது எப்படி இப்போ நாலு அஞ்சு எப்படி இப்போ போச்சு? இப்போ அப்போ பரமபதம் விளையாண்டது இல்லை, தாயங்கட்டை கையில் கொடுத்துறது இல்லை. அது ரெண்டு இருக்கும், ரெண்டு கட்டை இருக்கும். இந்த ரெண்டு கட்டையில் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எப்போ நீங்கள் உள்ளார நுழைய முடியும்னா தாயம் போட்டால். தாயங்கிறது ஒன்று, ஒரு கட்டையில் ஒன்று விழுவணும், இன்னொரு கட்டை ஜீரோவாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உள்ளார அந்த அந்த விளையாட்டுக்கே எலிஜிபிலிட்டி. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு சுவாசமானது ஓடிக்கிட்டு இருக்கு, ரெண்டு சுவாசத்தையும் கடந்து சுழுமுனை என்னைக்கு திறக்குதோ அன்னைக்கு தான் நீங்கள் இறைவனோட வாசலுக்கே போக முடியும். எப்படியாப்பட்ட விளையாட்டை வச்சிருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க. அதில் கூட ஒரு ஞானத்தை, ஏன்னா அதை தான் விளையாடுவாங்க நைட்டு. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்புறம் அப்படியே அதில் என்ன பெரிய கொடுமைன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கும். நல்லா போகும், திடீர்னு ஏணி வரும், டக்குன்னு ஏறிடுவான். சின்ன சின்ன பாம்பு இருக்கும், அதில் பாம்பு வாயில கடிபட்டு சின்னதாக வந்துட்டு இருப்பான். கடைசியாக அந்த நூறாவது கட்டம் இருக்கும், தொண்ணூற்றி எட்டாவது கட்டத்தில் தான் ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு தான் பெரிய பாம்பாக இருக்கும், இழுத்துட்டு வந்து முதல் கட்டத்தில் கொண்டு வந்து விட்டுரும்.
அந்த கிட்டக்க போகும்போது வேண்டிக்கிட்டே இருப்பான், ஐயோ ரெண்டு மட்டும் வரக்கூடாது, உளுந்தா அந்த பாம்பை அப்படியே கீழே கொண்டு வந்து இறக்கி விட்டுரும். அந்த பாம்பை கடந்தா அந்த இடத்துல போய் பரமபத நிலையை அடையலாம். இந்த பரமபதம் தான் விளையாடுவாங்க அந்த காலத்தில். இது பெரிய ஒரு ஆன்மீக உண்மை, முக்தி உண்மை. இந்த பரமபதம் மாதிரி உங்கள் வாழ்க்கை இருந்துச்சுன்னா காலையில் வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க, நீங்கள் அதை பார்க்கலாம், சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு ஒரு ஐதீகம். அப்புறம் பல்லாங்குழி விளையாடுவாங்க. பல்லாங்குழியில் என்னன்னு தெரியுமா? இது தெரியாது. என்ன அது அப்படின்னா? சரி இருங்க, இப்போ வயசானவங்களாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எத்தனை குழிமா இருக்கும் பல்லாங்குழியில்? ஆ, ஆறு ஆறு குழி. இல்லை, எல்லாரோட கருத்தையும் வரவேற்கத்தக்கது. ஏழு ஏழு குழி, பன்னெண்டு குழி, சரி நூற்றி எட்டு குழி. சரி, அதில் எத்தனை இது வச்சுருப்பீங்க? இந்த பல்லாங்குழிக்கு வந்து எத்தனை காயின்ஸ் வச்சுருப்பீங்க? ஆ, அஞ்சு அஞ்சு. அதில் போட்டு ஒன்று தொடச்சி அடுத்தது எல்லாத்தையும் அள்ளிக்கலாம். ஒருத்தன் வந்துட்டு ஏமாற்றி அடுத்தது எல்லாத்தையும் அள்ளி வச்சுக்கிறது தான் பல்லாங்குழி. சரி, ஓகே. இந்த பல்லாங்குழி உண்மையை நான் உங்கள்கிட்ட விடுறேன். இதில் மிகப்பெரிய ஆன்மீக ரகசியம் இருக்குது. இந்த பல்லாங்குழி உண்மையில் மிகப்பெரிய, இந்த பல்லாங்குழியும் விளையாடுவாங்க மேக்சிமம். இந்த பல்லாங்குழியும் பரமபதம் தான் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா தெரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசி கண்ணு முழிச்சா இந்த விளையாட்டை விளையாடுங்க. உங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு விட்டுட்டு போங்க அந்த விளையாட்டை. தயவு செஞ்சு செல்ஃபோனில் பப்ஜி மட்டும் விளையாடாதீங்க. நான் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க ஐயா, வீடியோ கேம் விளையாடிட்டு, செல்ஃபோனை விளையாடிட்டு, செல்ஃபோனில் செஸ் விளையாடிட்டு, இந்த விளையாட்டு அதான் நம்மளோட பாரம்பரியம் இருக்கே, மார்தட்டி சொல்லிக்கிங்கய்யா. நம்மளோட விளையாட்டு கூட நம்ம மரணத்தை வெல்லக்கூடிய முக்தி ரகசியத்தையும் உண்மையை சொன்னது நம்ம விளையாட்டு. மார்தட்டி சொல்லலாம். எப்படி செதுக்கி இருக்கானுங்க பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இதெல்லாம் நினைச்சாலே அற்புதம். இதை தான், இதுதான் ஏன் ஆன்மீகம். இதுலேருந்து தான் ஆன்மீகம் துவங்கணும், விளையாட்டுத்தனமாக துவங்கணும். பதஞ்சலி சொல்றாரு, சுகம் திறம் ஆசனம், இதான்டா ஆன்மீகம். சுகமா இருக்கணும், நீ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். ஆன்மீகங்கிறது ஜாலியான விஷயம். நம்ம ஆளுங்கள்ட்ட ஆன்மீகத்தை பண்ணுங்க. என்ன ஆன்மீகம்? பஞ்சாட்சரம் சொல்லணுங்க. சரி, அப்படியே காலை போய் இப்படி உட்காந்து நம சிவாய நம சிவாய. ஆரம்பம் நல்லா தான் போகுது. அது பத்து உரு நம சிவாய நம சிவாய நம சிவாய. பத்துக்கு மேலே அந்த நூற்றி எட்டு வேற உங்களுக்கு டார்கெட் வேற சொல்லிவிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. இந்த ருத்ராட்சத்தை பிடிச்சிக்காது. நம சிவாய ஐம்பது தாண்டும் போது இங்கே இடுப்பு பிடிச்சிக்கும், இங்கே காலை இழுத்துக்கும். நம சிவாய நம சிவாய நம சிவாய நூற்றி எட்டு வரல நம சிவாய. மனசு ரெண்டா அலைஞ்சிட்டு இருக்கு நம்ம ஆளுகளுக்கு. மனசுக்குள்ளார வாயில நம சிவாய, டே சீக்கிரம் வருதா இல்லையா, அந்த கொட்டை முடிய மாட்டேங்குது.
நூற்றி எட்டு சொன்னா என்ன, நூற்றி எட்டு சொன்னா என்ன, நாற்பத்தி எட்டு சொன்னா என்ன? உருக்கி உருக்கி நெஞ்சை உட்கலந்து நீ ஒரு தடவை நமசிவாய சொன்னீங்கன்னா இறைவன் வந்து காட்சி கொடுத்துட்டு போறான். இந்த நெஞ்சத்தை உருக்கி நீ ஒரே ஒரு முறை பஞ்சாட்சரம் சொன்னா முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. இந்த நெஞ்சத்தை உருக்காம இந்த ஊனை உருக்கணும், ஊனை உருக்க தெரிஞ்சு உருக்கணும். அதை போய் வராத இவ்வளோ பெரிய தியாகம், அது வேற வயிறு வேற இங்கே வந்து தள்ளிடுது. சில பெரியவங்களை பார்க்கணும், இப்படியே போய் வயிறை இவ்வளோ தூரம் இப்படி போட்டுக்கிட்டு இப்படியே உட்காந்துக்கிட்டு நமசிவாய் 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 டக்குன்னு தூங்கி ஐயோ ஐயோ நமசிவாய் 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 மணி கீழே விழுந்தது. இதெல்லாம் நான் பார்த்து சிரிச்சிருக்கேன். அடப்பா நீ இப்படி சொல்லவே வேணாமே, waste of your time, waste. இதனால இது அன்கான்சியஸ்னால எதுவுமே நடக்காது. சுகம் இல்லாத ஆன்மீகம் உங்களுக்கு பலன் கிடையாது. நீங்கள் ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணால் கூட நீங்கள் சுகமாக என்ஜாய் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அதை அந்த அம்பாலோ அந்த ஈசனோ ஏற்றுக்கிறான். நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் வராத உங்கள் வீட்டுக்கார எனக்கும் ஒன்று வந்து வாச்சிருக்கேன், எல்லாரும் பிரதோஷத்துக்கு போகிறாங்க, எனக்கும் ஒன்று வாச்சிருக்கேன்னு திட்டி நீங்கள் அவரை கூட்டு போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவரை விட்டுருங்க. நான் இந்த பல குடும்பத்தில் பார்க்குறேன். ஒரு பூஜையை வச்சுக்கிறது, பூஜை வச்சா நீங்கள் போங்க, அவருக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும். அவரோட ஆன்ம சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. அவர் என்னைக்காச்சும் உங்களை கூப்பிட்டாரா, நீ ஒயின் ஷாப் வந்தே ஆகணும், எனக்கு கம்பெனி கொடுத்தே ஆகணும், உங்களை கூப்பிட்டாரா? இல்லை, கரெக்டா இல்லையா? என்னைக்காச்சும் உங்கள் வீட்டுக்காரங்க கூப்பிட்டுருக்காங்களா? இல்லை இல்லை. நீங்கள் மட்டும் என் கோயிலுக்கு வா கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு கூப்பிடுறீங்க. அப்போ தான் குடும்பத்தில் சண்டையே ஆரம்பிக்குது. என்கிட்ட வர பஞ்சாயத்து பல பஞ்சாயத்து இப்படி தான் இருக்குது. என் புருஷன் என்ன புரிஞ்சுக்கலங்க ஐயா, ஐயோ அந்த செல்ஃபோனை வந்து எவன்டா கண்டுபிடிச்சான், நான் அதே தெரியாதனமாக இந்த வாட்ஸ்அப்லாம் தொடங்கிட்டேனே நினச்சிட்டேன். யூடியூப் இந்த கமாண்ட்ஸை பிரேக் பண்ணியாச்சு, பிரச்சனை இல்லை. எஃபியை நான் பார்க்குறதே கிடையாது நீங்கள் போடுறத. அந்த யூடியூப் இந்த வாட்ஸ்அப்பை வந்து வேறு வழி இல்லாமல் சரின்னு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, நல்லவங்களுக்கும் பாதிக்கப்படுறாங்களே, நல்லவங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்லணுமேனு வச்சா உடனே ஃபோன் எடுத்து, ஐயா என் பையன் இன்னைக்கு என் பேச்சை கேட்கவே மாட்றாங்க ஐயா, நான் என்னம்மா பண்ணுறது இதுக்கு இதுக்கு தான் நான் ஞானம் அடைஞ்சேனா? ஐயா நீங்கள் தான் என்னோட குருநாதர், சரி இருந்துட்டு போகிறேன், அது நான் எந்த ஜென்மத்தில் பண்ண பாவமோ இல்லை, அதான் நான் சரி அப்புறம் விஷயத்துக்கு வாங்க. என் கணவர் என்னை வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. என்ன புரிஞ்சுக்கணும் அவரு? போனா போதும் தாலியை கட்டி விட்டாரு. அதோட அந்த மணி அவன் அந்த அந்த லெவலுக்கு இந்த ஜென்மத்தில் அவன் மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்கானேன்னு அவனுக்கு கோயில் கட்ட வேணாம்.
அவனை விட்டுறலாம்ல. என்ன புரிஞ்சுக்கல, என் பேச்சை கேட்கவே மாட்டுறாரு, அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எனக்கு காசு கொடுக்க மாட்டுறாரு, இதுக்கு நான் என்னதான் பண்றது? இல்லை எனக்கே தெரியல, தயவு செஞ்சு நான் அந்த மாதிரி சென்டர்லாம் நடத்தலை, அதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்கா. இப்படியே பேசிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு செத்து போக போறீங்களே, செத்து போகாதீங்க. வாழும்போது உடம்புல ஒரு கோடி வியாதி வந்துடுது, இந்த வியாதி இல்லாமல் அந்த உடம்பை கொஞ்சம் சௌரியமாக வச்சிங்கன்னு நான் கற்றுக் கொடுக்குறேன். நான் அவ்வளோ தான். உங்கள் குடும்ப பஞ்சாயத்து எவன் பொண்டாட்டியை எவன் இழுத்துட்டு ஓடனா, என் புருஷன் வந்து இன்னொருத்தரோட தொடர்பில் இருக்காரு, இதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்? தப்பு உங்கள் பேரில் தான் அவர் விட்டுட்டு போனதுக்கு, இந்த பக்கம் விட்டுட்டு போனதுக்கும் உங்கள் பேரில் தான் தப்பு. இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னால் முடியல. ஆனால் இதெல்லாம் கேட்கறதுக்குன்னே ஒரு ஆள் இருக்கான், என் ஆள் சிவபெருமான். நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே உட்காந்துருப்பாரு, ரிப்ளேவே கிடையாது. நீ சொல்றாடே, உன்னால முடிஞ்ச அத்தனையும் நீ சொல்லு, நீயா நானா பார்த்துக்கிறேன். அதனால தான் சித்தன்லாம் கிளியரா சொல்லியிருக்கான், சித்தன் போக்கு சிவன் போக்கு. சிவனோட போக்குன்னா அப்படியே உட்காந்துருக்காது. சித்தர்கள்ட்ட நீங்க போய் ஏதாச்சும் வேண்டுங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஒருபடி அதிகமாக போய் சிரிப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், உங்க மூஞ்ச கூட பார்க்க மாட்டாங்க, திரும்பிட்டு அந்த பக்கம் பார்ப்பாரு. இவன் போய் காலிலேருந்து நிற்பான். இங்கே எங்கள் ஐயா சிவபிரகாசம் கூட சுவாமிமலையில் இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அதே பெரிய கட்ஸ் வேணும், சித்தர் நிலைக்கு தன்னை தயார்படுத்தி போயிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு மகான். அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவர் சிவனேன்னு உட்காந்துருப்பார். சிவனே என்று சிவனை அடைவதற்காக சிவனே என்று யாரிடமும் பேசாமல் பல ஆண்டு காலமாக இந்த உடலை லைட்டாக வளர்க்கணும்னு எப்பயாச்சும் உணவு, அதுவும் எல்லாரும் கொடுக்கறதையும் சாப்பிட மாட்டார், யாராச்சும் கொடுத்தா சில நேரத்தில் சாப்பிடுவார். அவரை எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளாக எனக்கு தெரியணும்னு வச்சுக்கோங்க. அப்போல்லாம் அந்த மனுஷன் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தார். பெரிய குரூப்லாம் வந்து தாம்பாளத்தில் காசுலாம் வச்சு வேட்டிலாம் வச்சப்போ தூக்கி விட்டே இருந்தார். கண்ணால் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நபர். எதுக்கும் ஆசைப்பட மாட்டார், யார்கிட்டையும் பேச மாட்டார், அவருடைய உட்காந்தார். இப்போ அதையும் ஒரு டீமு காசாக்கி பிடிச்சி.